அனைவருக்கும் வணக்கம். விஜய் வந்து ஒரு தற்குறி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை வந்து கேளுங்களேன்.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரியில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ரேஷன் கடை திறந்து வைத்து தீபாவளிக்கான இலவச சர்க்கரை போன்றவற்றை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்.
கேட்டிங்களா? விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவிலே வந்து பாண்டிச்சேரியில் மட்டும் தான் ரேஷன் கடையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அப்பயே ஒரு செய்தி வருது, பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா 8 வருஷம் வந்து இடையில நிப்பாட்டி வச்சுருக்காங்க. 2024க்கு அப்புறம் திருப்பி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதா செய்தி. தற்குறினா தற்குறியோட ப்ரோமேக்ஸ் ஒரு சின்ன விஷயம் கூட இப்போ யூடியூப் சேனலில் பேசுகிற நம்மளே பல தகவலை வந்து திரட்டுறோம். அதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கா, ஏதாவது பேப்பரில் வந்து வந்திருக்குதா, யாராவது நம்மளுக்கு நம்ப தகுந்த தகவல் வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அவ்வளோ பார்க்குறோமே. இந்த தற்குறி விஜய் வந்து ரேஷன் கடை அங்கே இருக்குது, பாண்டிச்சேரியில் 500 சில்லற ரேஷன் கடை இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் பேருக்கு மேலே வந்து ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி வருது. ஆனால் அந்த தற்குறி பாருங்களேன், ரேஷன் கடையே இல்லை அப்படின்னு சொல்லி லூஸ்தனமாக வந்து சொல்லிருக்கு மக்களே. அடுத்து இந்த வீடியோ கேளுங்க. பெண் போலீஸ் இருக்காங்களா, அவங்க பார்த்தீங்களா, நம்ம புஷியானது வந்து பிடிச்சிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் வந்து உள்ளே விடுவாங்க, எல்லாத்தையும் உள்ளே விடுவாங்க அப்படின்னு சொல்லி மைக்கை வந்து பிடுங்கிட்டாங்க. ஒரு பொதுச் செயலாளர் புஷியானது மரியாதை இல்லாமல் அந்த இசா சிங் என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சி இப்போ மைக்கை பிடிச்சி இருக்காங்க. இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லை, தமிழ்நாடு போலீஸ் வந்து சரியில்லை, ஆனால் வந்து பாருங்கள் பாண்டிச்சேரி போலீஸ் வந்து அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் இப்படி தான் டீல் பண்ணணும். இப்படி தான் வந்து கரூரில் கூட்டம் கூட்டுறாங்க, வாங்க வாங்க பின்னாடியே வாங்க பின்னாடியே வாங்க பின்னாடியே வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல அடைச்சி கொண்டுட்டாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு வேலையை அங்கே பார்க்கலாம் தான் புஷியானது என்ன பண்ணுறாரு, எல்லோரும் வாங்க வாங்கங்குள்ள அந்த போலீஸ் வந்து நம்மளுக்கு ஒரு ராயல் சல்யூட் வந்து போடுங்க. அந்த இசா சிங் அப்படிங்கிற ஒருத்தவங்க வச்சு செய்கிறாங்க. மைக்கை பிடிங்கிட்டு ஓரமாக போயா, நான் போய் பொதுச்சேல போச்சேன்னா அங்கிட்டு போய் ஓரமான இல்லை, எங்கே வராத, நான் இங்கே போலீஸ் வந்து ஏன் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி காரி காரி துப்புறாங்க. இப்போ இதே தமிழ்நாடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ முதலமைச்சர் பாருங்கள் போலீஸ் எங்களை அடக்கிறாங்க ஒடுக்குறாங்கன்னு இருப்பாங்க. அங்கே வாயே திறக்கலை, வாயை திறங்கலேண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே கட்டுப்பாடு விதிக்கிறவங்க அங்கே 10 மடங்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அது எப்படிங்களா, சுற்றி வர வந்து ஒரு பெரிய கிரவுண்டுனாலும் சுற்றி வர வந்து அந்த செவுரு நல்லா விஜய் வீட்டில் செவுரு கட்டி வச்சுருப்பாங்க, அது மாதிரி செவுரு விஜய் வீட்டில் கேட்டு போட்ட மாதிரி கேட்டு உள்ளே வந்து ஒரு பையன் உள்ளே போக முடியலை. அப்படியே அந்த இதை சுற்றி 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 தெருநாய் மாதிரி சுற்றிட்டு இருக்கானுங்க, உள்ளே விடலை. அடுத்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த போலீஸ்காரவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தற்குறி பயல்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இந்நேரம் அடிச்சிருந்தா ஐயோ எங்களை அடக்கிறாங்க ஒடுக்குறாங்கன்னு இருப்பாங்க. அங்கே பாண்டிச்சேரி போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, இந்த தற்கொலை கூட்டம் வந்து அப்படியே அலை மோதிக்கிட்டு அலை அலையாக உள்ளே போய் திருப்பி யாரையாவது கொல்லலாமா அப்படின்னு சொல்லி அவனுங்க போகிறானுங்க. ஆம்பளையும் பொம்பளையும் சரி போகிறானுங்க.
கடைசியில் அந்த போலீஸ் வந்து விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. கொஞ்சம் கூட இப்படி தாங்க வெளுக்கணும், இப்படி தான் தற்கொலை கூட்டத்தை இப்படி தான் டீல் பண்ணணும், பாண்டிச்சேரி மாதிரி தான் வந்து டீல் பண்ணணும். ஏன்னா அவங்க போலீஸே கடிக்கிறாங்க. அப்போ போலீஸ் வந்து பார்த்துருக்காங்க, இவங்க விட்டா போலீஸே கடிப்பாங்க, அராஜகமான கூட்டம், 40 பேரை இது பண்ணியிருக்காங்கன்னு தெளிவாக வச்சுக்கிட்டு நல்லா வச்சு கும்முகன்னு கும்மி விட்ருக்காங்க பாண்டிச்சேரி போலீஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ விஜய் எங்களுடைய தொண்டர்களை தொட்டுட்டீங்களே, என்ன வேணால் எது வேணால் பண்ணுங்க சார், ரங்கசாமி சார் என்ன வேணால் எது வேணால் பண்ணுங்க, ஆனால் எங்கள் ஆட்களை ஒன்றும் பண்ணாங்கன்னு இப்போ வீடியோ போடுவானா போட மாட்டார். அங்கே போயிட்டு போலீஸ் சூப்பர், இந்த ஆட்சி சூப்பர் அப்படி இப்படின்னு கதை அளந்து விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்குங்க. இந்த வீடியோ பாருங்கள்.
ஒரு ஒரு பாஸ் ஒரு ஒரு ஆள் எடுத்துட்டு வந்திருப்பாங்கல்ல, அப்ப யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாஸுக்கு 2 பேர் சொன்னாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பாஸுக்கு வந்து ஒரு ஆள் தான் உள்ள போக.
எப்படி ஏமாத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு பாஸுக்கு வந்து 2 பேர் உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பாஸை கொடுத்துருக்காங்க. கடைசியில் என்ன ஆகிப்போச்சுன்னா, இங்கே வந்தோடனே ஒரு ஆளுக்கு ஒன்று தான், அதுலேயும் பிளாக் டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே கதறு கதன்னு கதறாங்க, நாங்கள் வந்து விஜயை பார்க்கணும், வேலையை விட்டு வந்திருக்கோம், விஜயை பார்க்கணும், வேலை விட்டு வந்திருக்கோம், விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாஸுக்கு வந்து 2 பேர் அப்படின்னு சொல்லி இந்த தற்கொலை கூட்ட பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி இந்த அவங்கள்ட்ட எல்லாம் விற்றுருக்காங்க. சரின்னு அவங்களும் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தா போலீஸ் உள்ளே விட மாட்டேங்குது, ஒரு ஆளுக்கு வந்து ஒன்று தான், 2 பேரெல்லாம் உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லி. மொத்தத்தில் இந்த தற்கொலை கூட்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மக்களை பூரா நல்லா ஏமாத்துறாங்க. இந்த விஜய் வந்து ரசிகர்களே வந்து ஏமாத்துறாரு, மக்களை வந்து முட்டாளாகிறாரு, தமிழ்நாட்டு மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அடுத்து துப்பாக்கி மேட்ரு. இந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு ஆள் வந்து துப்பாக்கியோட வந்து கூட்டத்துக்கு வந்தார், போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்கன்னு காலையிலேருந்து ஒரே பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு இல்லையா. அது யாரோட துப்பாக்கி, யாரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. அவர் பேர் ஏதோ டேனியல் அப்படிங்கிறவரான். அவர் வந்து ஒருத்தர் இந்த விளம்பர பிரியர் இருக்கார்ல, விளம்பரம் அப்படியே நவாப்பழம் கொடுக்குற மாதிரி வந்து அப்படி ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருப்பார்ல, அதாங்க காரைக்குடி டாக்டர் பிரபு, அவருடைய பாதுகாவலர். அவரெல்லாம் யார்? அவருக்கெல்லாம் வந்து துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் ஒரு கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் மிகப்பெரிய வந்து சலசலப்பு. சாட்டை துரைமுருகன் தான் போட்டிருக்காங்க. இந்த யார் இவர், யாருக்கிட்ட பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தா அந்த பிரபுக்கு. ஏன் பிரபுக்கு பாதுகாப்பு? அதான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனம், முள்ள மரத்தனம், முடிச்ச வைத்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா உத்தமனு மாதிரி வெளியே வந்து இது பண்ணுறாங்க. இதில் எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அங்கே ஆட்சி செஞ்சுருக்கிறது என்ன காங்கிரஸ், பாஜக. பாஜக புகழ் புகழ் புகழ்றாங்க. போலீஸ் வந்து செமையாக இருக்குங்கிறாங்க. அங்கே போலீஸ் யார்? போலீஸ் உள்துறை அமைச்சர் யாருன்னா பாஜகக்காரு, ஆறுமுகம் அப்படிங்கிறவர் பாஜகக்கார. அவர் பாஜக போலீஸ் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. அதான் இப்போ இடும்பாவனம் கார்த்தி கூட சொன்னார் பாருங்க, தென் மாநிலம் இருக்குல்ல, தென் மாநிலங்கள்லேயே பாஜக ஆட்சியில் இருக்க ஒரே இடம் வந்து பாண்டிச்சேரி தான். நமச்சிவாயம், ஆறுமுகம் நமச்சிவாயம் அப்படிங்கிறது பாஜகவை சேர்ந்தவர், உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அங்கே ஊழல் மலிஞ்சு கிடக்குது. அதை பற்றி எதுவுமே பேசலைங்க. அங்கே போயிட்டு பைத்தியக்கார மாதிரி திமுக எங்களை அடக்குது, திமுக எங்களை ஒடுக்குது, திமுக போலீஸ் எங்களை அடக்குது ஒடுக்குன்னு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்காக எதுவுமே பேசலை, மக்கள் பிரச்சனை எதுவுமே பேசலை. அதாவது தமிழ்நாட்டிலையாவது ஒரு சில கட்டுப்பாடுகள் கொடுத்துட்டு ஃபுல்லாக அவுத்து விட்டாங்க. ஏன்னா திமுக ஆட்சிங்கிறது பினாமி ஆட்சி தான். விஜய் வந்து திமுக பினாமின்னு தெரியும். அப்போ விஜய் வந்து ஃபுல்லு சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. எங்கே வேணால் போங்க, நாமக்கலா எல்லாம் திறந்து விட்டாங்க, பாப்பட்டினமா திருச்சியா எல்லா இடத்துலையும் எல்லா போலீஸ் வந்து அவ்வளோ தூரம் அனுமதி அனுமதி அனுமதின்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே பாருங்கள், பாண்டிச்சேரியில் அனுமதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ வந்து ரசிகை வந்து ஆயா முதல்ல என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து பெரிய ரோட் ஷோ நடத்த போகிறோம், நாங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கல. அடுத்து ஒன்று ஒன்றா கேட்குறாங்க பொதுக்கூட்டம், அதெல்லாம் எதுவுமே இல்லை. கடைசியில் 5000 பேரை வச்சுக்கிட்டு ஒரு சந்திப்பு நடத்திட்டு போயிட்டே இரு அப்படின்ட்டாங்க. இவங்க என்ன பிளான் போட்டாங்க அப்படின்னா, பாருங்கள் பாண்டிச்சேரியில் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நாங்கள் நல்லா கூட்டத்தை வந்து நடத்திட்டோம், தமிழ்நாட்டை நடத்த முடியலன்னா போலீஸ் எங்களை ஒடுக்குறாங்கன்னு சும்மா ஒரு பூச்சாண்டி அரசு இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வேலை பார்த்தாங்க இந்த கும்பல். ஆனால் கடைசியில் எல்லாமே அம்பலப்பட்டு போய் இந்த ஆள் பேசுனது ஆரம்பித்து எல்லா இடத்துலையுமே தமிழருக்கு விரோதம் பண்ணிட்டு அந்த ரசிகர்கள் அங்கேயே காட்டு மிராண்டித்தனமாக நடந்துருக்கிறாங்க. அந்த காட்டு மிராண்டித்தனமான தற்குறித்தனமான ரசிகர்களுக்கு அந்த போலீஸ் வந்து நல்லா பாடம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த போலீஸ் வந்து சரியான வேலை படுத்திருக்காங்க. அந்த இசாசிங் அப்படிங்கிறவருக்கு ராயல் சல்யூட்டு. ஒரு பொதுச் செயலாளர்னு கூட பார்க்காம அந்த ஆள்னால பல பேர் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மைக்கை பிடுங்கி போடுறா வெளியேன்னாங்க பாருங்கள். ராயல் சல்யூட் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.